ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு இப்படி ஒரு முறை நீங்கள் அளவெடுத்து பிளவுஸ் கட்டிங் பண்ணி கஸ்டமருக்கு தச்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குறை சொல்ல மாட்டாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தோழிகள் கமெண்ட்டில் கேட்குறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அனைத்து ப்ளவுஸ்க்குமே அதே அளவு வச்சு நம்ம பிளவுஸ் கட்டிங் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒவ்வொரு அளவு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு அளவுகள் நமக்கு கண்டிப்பாக மாறுபடும். எப்படி எந்தெந்த சைஸுக்கு எப்படி நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ மெயினாக ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ப்ளவுஸ் கிளாத்தை நமக்கு கரபாகம் நம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி இதே போல் மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு அதுக்கடுத்து அளவு ப்ளவுஸ் கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ சரியாக உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ நம்ம பேக் பார்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். இப்போ பேக் பார்ட்லேருந்து எப்படி தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாத்தை பிடிச்சி இழுக்கக்கூடாது. இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் நான் இப்போ டிசிகேட்டியால் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம அளவு ப்ளவுஸை இழுக்காமல் அப்படியே பொறுமையாக அளந்து பாருங்கள். சரியாக எனக்கு இருபது இன்ச் வருது. அப்போ இருபதில் பாதி எத்தனை இன்ச் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்து இன்ச் வருது. அப்போ டோட்டல் ஃபுல் பாடி சுற்றளவு, இந்த ப்ளவுஸோடைய சுற்றளவு பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச் பாடி சுற்றளவு உள்ள ப்ளவுஸ் இது வந்து. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸோடைய இறக்கத்தை நம்ம அளவெடுப்போம். இப்போ இறக்கம் எப்படி நம்ம அளவெடுக்கணும் அப்படின்னா மேலே ஷோல்டர்லேருந்து அடி பாட்டம் வரைக்கும் நம்ம அளவெடுக்கணும். இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து இந்த அடி பாட்டம் வரைக்கும் எனக்கு எத்தனை இன்ச் அளவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச் அளவு இறக்கம் வருது. இந்த ப்ளவுஸோடைய இறக்கம் பதினஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் இறக்கம் எப்படி நம்ம அளவெடுக்கணும் அப்படிங்கிறது ஈஸியான முறையில் உங்களுக்கு இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த ஆம்கோல் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கம்கட் ஜாயிண்ட் எந்த இடத்துல தெரியுதோ அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மேலே ஷோல்டர்லேருந்து அப்படியே எல் ஷேப்பில் மார்க் பண்ணிட்டு வாங்க. இதே போல் அப்படி மார்க் பண்ணிட்டு வந்து நீங்கள் டேப்பில் அளந்து பார்க்கும் பொழுது கரெக்டாக உங்களுக்கு ஆம்கோல் இறக்கம் எத்தனை இன்ச் அளவு வருதுங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு மேலே ஷோல்டர்லேருந்து இந்த ஜாயிண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் வருது. இந்த ப்ளவுஸோடைய ஆம்கோல் இறக்கம் ஆறு இன்ச். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த சுற்றளவு வளைவுக்காக இவங்க கம்மி பண்ணியிருக்க இறக்கம் ஒன்றரை இன்ச். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து இந்த பின் கழுத்து இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச் அளவு வருது. இப்போ இந்த ப்ளவுஸோடைய பின் கழுத்து இறக்கம் ஒம்பது இன்ச். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோடைய அகலம், இந்த ப்ளவுஸோடைய அகலம் சரியாக எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் வருது. இந்த ப்ளவுஸோடைய நாற்பது இன்ச் பாடி சுற்றளவுக்கு அகலம் மூணு இன்ச் வருது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் சுற்றளவு அப்படியே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்த்துட்டு வரேன். எனக்கு சரியாக ஒம்பது இன்ச் வருது. அவ்வளோதான். பேக் பார்ட் அளவுன்னு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இந்த அளவுகள் உங்களுக்கு தெரிஞ்சாவே போதும் மெயினாக. இப்போ அதுக்கும் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கிளாத்தில் ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கால் இன்ச் வந்து நேராக கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ நான் ஒரு கால் இன்ச் கட் பண்ணி நேராக எடுத்துக்கிறேன், கிராஸ் இல்லாமல். இதே போல் அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கும் அடுத்த ஸ்டெப், நார்மல் ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் நம்மளை தைக்க சொல்கிறாங்க அப்படின்னா சரியாக நம்ம மடிச்சடிக்க எத்தனை இன்ச் அளவு வைக்கணும்னா ரெண்டு இன்ச் அளவு போதுமானது. இதே உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன்னே கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு கூட நீங்கள் மடிச்சடிக்க அளவு வச்சுக்கலாம். இப்போ நான் மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் அளவு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு இன்ச் அளவு வச்சதுலேருந்து ப்ளவுஸோடைய இறக்கம் பதினஞ்சு இன்ச் அப்படியே அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கும் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பிடிச்சு தைக்க அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம மேலே ஷோல்டர் அரை இன்ச் பிடிப்பாங்கல்ல, அதுக்காக மறுபடி அரை இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிட்டு அதுக்கும் அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னா கழுத்துடைய அகலம். கழுத்துடைய அகலம் ரெடி அளவு மூணு இன்ச் இருந்துச்சுங்களா, அந்த மூணு இன்ச்சில் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அடுத்து ரெண்டே முக்கால் இன்ச்சில் மறுபடியும் ஒரு மார்க் பண்ணுவோம், ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணி. கால் இன்ச் எதுக்காக கம்மி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நெக்கு வந்து தச்சு திருப்பும் பொழுது ஒரு கால் இன்ச் கம்மியாகும். அப்போ நீங்கள் ரெண்டே முக்கால் இன்ச்சில் கட்டிங் பண்ணி பண்ணி நம்ம தைக்கும் பொழுது சரியாக ரெடி அளவு மூணு இன்ச் அளவு வந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பின்கழுத்து இறக்கம் நான் ஒம்பது இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிட்டு தையலுக்கு மேலே கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அப்படியே பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். இதே போல் இப்படி பாஸ் ஷேப்பில் வரைஞ்சி அந்த மேல் கோடு தெரியுதுங்களா, அந்த மேல் கோட்டோட மறுபடியும் மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ அரை இன்ச்சில் அப்படியே சென்டராக மார்க் பண்ணி அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இப்படி வரைஞ்சிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணி வரைஞ்சிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் எத்தனை இன்ச் இந்த அளவு ப்ளவுஸில் வருதுன்னு இப்போ பார்ப்போம். இப்போ நான் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறேன். ஷோல்டர் கழுத்துலேருந்து அந்த கை சுற்றளவுகிட்ட அப்படியே இதே போல் இப்படி வச்சு பாருங்கள். சரியாக எனக்கு வந்து எத்தனை இன்ச் அளவு வருது அப்படின்னா ரெண்டே கால் இன்ச் ஷோல்டர் அளவு வருது. இப்போ நான் அந்த மூணு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ண பாருங்க, அந்த கோட்ல இருந்து சரியாக ரெண்டே கால் இன்ச்சை வச்சு அளவு வச்சு மார்க் பண்ணிட்டு அடுத்து கை நம்ம ஜாயின் பண்ணுவோம், அதுக்காக அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. நெக்கு தச்சு திருப்புறத்துக்கு கால் இன்ச்சும் கை கிட்ட ஒரு அரை இன்ச்சும் எக்ஸ்ட்ரா தையலுக்கு அளவு வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் இறக்கம் சரியாக எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கணும். ஆம்கோல் இறக்கம் சரியாக எனக்கு ஆறு இன்ச் அளவு வந்துச்சு. ஷோல்டர் நம்ம பிடிச்சு தைச்சது போக நான் ஆறு இன்ச் அளவு வச்சு ஆம்கோல் இறக்கம் மார்க் பண்ணிக்கிட்டேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட் அகலம். இப்போ பேக் பார்ட் அகலம் பத்து இன்ச் வந்துச்சுங்களா, இருபதுல பாதி பத்து, அந்த பத்து இன்ச் அளவு வச்சு அப்படியே மார்க் பண்ணிட்டு அதுக்கடுத்து நம்ம தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா அளவு வச்சுக்கணும். தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் அடுத்த ஸ்டெப் நம்ம எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறேன். அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த பேக் பார்ட்டில் அடி பாட்டம் இந்த சைடு தையல் தெரியுதுங்களா, இந்த தையலுக்கும் இந்த தையலுக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கேங்களா, இதை அப்படியே ரெண்டாக மடிங்க. மடித்து அப்படியே இந்த அடிப்பாட்டத்தை அளவு வைங்க. எந்த இடத்துல முடியுதோ அந்த தையல் அளவு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். அரை இன்ச் டாட் பிடிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் பக்கம் அளவு வச்சாங்களா, அதை அப்படியே ஸ்கேலில் அப்படி மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வராமல் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஷோல்டர் பிடிச்சது போக ஆம்கோல் இறக்கம் ஆறு வருது. அந்த ஆறில் பாதி மூணு இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டது போக இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை வருது. நாலரையில் பாதி ஒரு ரெண்டே கால் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஆம்கோல் கிட்ட கொஞ்சம் துணி சுருக்கமாக இருக்குங்க, கொஞ்சம் புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்குன்னு இருக்காங்க. அதனால் ஒன்றரை இன்ச்சுக்கு பதிலாக நான் ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணி ஒன்னே கால் இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்னே கால் இன்ச் அளவு வச்சு அப்படியே ரவுண்ட் ஷேப் அப்படியே கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். யாராவது உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் பின்னாடி கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒன்றரை இன்ச் அளவு வைக்கிறத நீங்கள் ஒரு ஒன்னே கால் இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சுருக்கங்கிறது பின்னாடி அதிகம் தூக்காமல் இருக்கும். அடுத்து அப்படியே சைடு கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஆம்கோல் சுற்றளவு, இப்போ இந்த ஆம்கோல் சுற்றளவை நான் கட் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டர் பிடிச்சது போக இப்போ இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கலாம். இவத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ ஷோல்டர் பிடிச்சது போக ஆம்கோல் சுற்றளவு ஒம்பது இன்ச் அளவு வருதான்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி வச்சு பார்த்துட்டே வரணும். இப்போ எனக்கு சரியாக ஒம்பது இன்ச் அளவு வருது. கண்டிப்பாக நீங்கள் ஆம்கோல் சுற்றளவு கட்டிங் பண்ணி முடித்த பிறகு கண்டிப்பாக அளந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் எப்படி நம்ம கை கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ கை கட் பண்ணுறதுக்கு ஓப்பன் பகுதி என்ன பார்த்து இருக்கிற மாதிரி நான் மடித்து போட்டுக்கிறேன். இதே போல் இப்படி கிளாத்தை மடித்து போட்டுட்டு இப்போ இதுலேயும் அப்படி தான் கை கட் பண்ணும்பொழுது ஒரு கால் இன்ச்சு கிராஸ் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துடணும்.
ஒரு கால் இன்ச்சு கிராஸ் இல்லாமல் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு கையில் அடியில் மடிச்சடிக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்கேல் அளவு அப்படியே மார்க் பண்ணுறேன். இப்போ நீங்கள் சரியாக ஒரு ஸ்கேல் அளவு அடிப்பாட்டை மடிச்சு கையுடைய அடிப்பாட்டை மடிச்சடிக்க ஒரு ஸ்கேல் அளவு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கச்சிதமாக இருக்கும். ஒரு ஸ்கேல் அளவு அப்படிங்கிறது ஒரு ஒன்றரை இன்ச் வரும். ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து தைச்சிருங்க. அதுக்கு பிறகு ஒரு இன்ச்சில் மடித்து தைச்சி நீங்கள் கை எம்மிங் பண்ணும்பொழுது கச்சிதமாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கையுடைய உயரத்தை அளவு ப்ளவுஸ் இதே போல் வச்சு கையுடைய உயரம் எங்கே முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கால் இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து கையோடைய சுற்றளவு எந்த இடத்துல முடியுதோ இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுங்கள். கையோடைய சுற்றளவில் அப்படி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே இந்த கையோடைய சுற்றளவு அடுத்து அந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணி இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இங்கே தையலுக்காக ஒன்றரை இன்ச் அளவு வைங்க. இந்த இடத்துல ஒன்றரை இன்ச் அளவு வச்சுட்டு இந்த சைடில் ஒன்றரை இன்ச் அளவு வருதான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கிளாத் வந்து பத்தில். அப்போ கிளாத் பத்தில் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் தைக்கும் பொழுது கைக்கு கொஞ்சம் ஒட்டு போட்டு தான் தைச்சாகணும். கைக்கு கிளாத்து அகலம் ஒரு சில கிளாத்தெல்லாம் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம கைக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் கொடுத்து தான் ஆகணும். இப்போ இந்த மேல் கோட்டோட ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி மேல் கோட்டோட மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வளைவு கொடுத்து நம்ம சேவ் கொடுத்து கை வரைகிறோம்ல, இந்த இடத்துல மூணு இன்ச்சு வருதான்னு பார்க்கணும். எனக்கு மூணு இன்ச் வரல, ரெண்டரை இன்ச்சு தாங்க வருது. மூணு இன்ச்சுக்கே குறையுது. அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த கோட்டை வந்து மறுபடி கீழே கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள் ரெண்டரை இன்ச்சு ரெண்டே கால் இதே போலலாம் வச்சு நீங்கள் அந்த சைடு அளவு வச்சு கட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கை கிட்ட சுருக்கங்கிறது வரும். இப்போ இந்த அளவு ப்ளவுஸ்லேயே சுருக்கங்கிறது வருதுங்கிறாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சைடு அளவு மூணு இன்ச் கம்மி பண்ணியிருக்கேன். கரெக்டாக பாருங்கள், மூணு இன்ச் கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு இப்போ கையோடைய உயரம் எத்தனை இன்ச்சு வருது பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் வருது. தையலுக்கு நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அப்போ கையோடைய உயரம் ஆறு இன்ச் வந்துச்சுன்னா நம்ம சைடில் எத்தனை இன்ச் கம்மி பண்ணணும், மூணு இன்ச் கம்மி பண்ணிக்கணும். கம்மி பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல நான் ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுறேன். ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து அப்படியே ஒரு கிராஸ், இதுலேருந்து இப்படி ஒரு கிராஸ் கொடுங்க. இப்போ தையலுக்கு சைடில் ஒன்றரை இன்ச்சு விட்டாங்களே கிராஸ் கொடுத்துட்டு இங்கேருந்து எனக்கு ஒரு ஏழு இன்ச் வருது. ஏழில் பாதி மூன்றரை இன்ச் அளவு வச்சு சென்டராக நான் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். சென்டராக மார்க் பண்ணிவிட்டு இப்போ கைக்குழி கட் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சில் நான் ஒரு வளைவு கொடுத்து வரைஞ்சிக்கிறேன். இது கைக்குழி கட் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் இதே போல் சேவ் கொடுத்து வரைஞ்சிக்கிறேன். அடுத்து மேலே ஒரு அரை இன்ச் மேல் வளைவுக்காக ஒரு அரை இன்ச்சும் கைக்குழி கட் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சும் இதே போல் நான் இப்போ சேவ் கொடுத்து இப்படி நம்ம கண்டிப்பாக கட் பண்ணும் பொழுது கைக்கிட்ட சுருக்கங்கிறது வராமல் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அடியோடு நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கைக்குழி கட் பண்ணுறப்ப மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டோம் பாருங்கள், அந்த இடத்துல இருந்தால் கைக்குழி கட் பண்ணணும். மேல் பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும் தனியாக எடுத்து கட் பண்ணணும். அடியோட கைக்குழி கட் பண்ணிடாதீங்க. மேல் பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து தனியாக இதே போல் ஒரு அரை இன்ச்சில் கைக்குழி கட் பண்ணி எடுத்துருங்க. இப்படி நீங்கள் அரை இன்ச் கைக்குழி கட் பண்ணி எடுக்கும் பொழுது கைக்கிட்ட கொஞ்சம் கூட சுருக்கம் வராமல் இருக்கும். நீங்கள் இதே வந்து பார்த்தீங்கன்னா கைக்குழி கட் பண்ணுறதுலாம் ஒரு கால் இன்ச்லாம் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கைக்கிட்ட சுருக்கம் இருக்கும். ஒரு அரை இன்ச் கைக்குழி கட் பண்ணிக்கிங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை கிளாத்தை இதே போல் இப்படி மடிச்சுக்கிங்க. கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரியே மடித்து கிளாத்தை இழுத்து பாருங்கள், எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதுன்னு பா பாருங்கள். எந்த பக்கமும் நீங்கள் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த பக்கம் கிளாத் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் தான் நீங்கள் பேக் பார்ட்டில் நம்ம ஆல்ரெடி கட்டிங் பண்ணி வச்சாங்கல்ல அந்த கிளாத்தை எடுத்து இதே போல் போட்டுக்கணும். இதே போல் எடுத்து போட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில கால் இன்ச் பிடிச்சு தப்போம். அதுக்காக இதே போல் ஒரு கால் இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கால் இன்ச்சு தள்ளி இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அப்படியே அந்த பேக் பார்ட் அளவை வச்சு அப்படியே ஒரு மார்க் பண்ணுங்கள். அப்படியே கை சுற்றளவு சைடெல்லாம் இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட் வருதுங்கள்ல, இந்த பாயிண்ட் வரப்போ மட்டும் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அளவு வச்சு கட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம அந்த ஆம்கோல் கிட்ட ஒரு டாட் பிடிப்போம். சைடுலேயும் வந்து பேக் பார்ட்டை விட நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு சின்னதாக இருக்கும், ஃப்ரண்ட்டு பெருசாக இருக்கும் அகலம் வந்து. அதனால் எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் அல்லது ஒரு அரை இன்ச் பேக்கை விட ஃப்ரண்ட்டு எக்ஸ்ட்ரா வச்சு தான் நம்ம கட்டிங் பண்ணணும். அப்படியே ஆம்கோல் சுற்றளவு வரைஞ்சிக்கிறேன். ஆம்கோல் சுற்றளவு இதே போல் வரைஞ்சிட்டு நம்ம கைக்குழி வந்து எப்படி கை கட் பண்ணும் பொழுது நம்ம ஒரு அரை இன்ச் கைக்குழி கட் பண்ணியிருக்கோம். அதே போல் கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும்னா ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணும் பொழுதும் ஒரு அரை இன்ச் கைக்குழி கட் பண்ணணும். பாருங்க, அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு அரை இன்ச் கைக்குழி கட் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்காக இந்த கைக்குழி நம்ம கட் பண்ணி ஆகணும் அப்படின்னா அப்போ தான் சுருக்கம் வராது. நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட அளவு ப்ளவுஸில் வந்து சொதப்பிடும். அதனால் கண்டிப்பாக இதெல்லாமே இந்த ஒரு சில பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சு கட்டிங் பண்ணிங்கனாவே ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த ப்ளவுஸோடைய முன்கழுத்து இறக்கம், ஷோல்டர்லேருந்து எந்த இடத்துல இந்த முன்கழுத்து முடியுதோ அது வரை எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக ஆறு இன்ச் அளவு வருதுங்க. இந்த ப்ளவுஸோடைய முன்கழுத்து இறக்கம் எனக்கு ஆறு இன்ச் அளவு வருது. அப்படியே நான் ஆறு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஆறு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணி மார்க் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ஸ்கேலால் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இதே போல் நான் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுங்கள். இப்படி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்குங்க. இதே போல் இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்தாச்சுங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கால் இன்ச்சு. எதுக்காக அப்படின்னா நம்ம நெக்கு வந்து தச்சு திருப்புவோங்கல்ல, அதனால் இந்த மேல் கோட்டோட தான் கட்டிங் பண்ணணும். நம்ம நெக்கு கட் பண்ணும் பொழுது மேல் கோட்டோட கட் பண்ணணும். இதே போல் இப்போ மார்க் பண்ணியாச்சுங்களா. அடுத்து அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம ஷோல்டர் வந்து மேலே வந்து அரை இன்ச்சு பிடிச்சு தப்பாங்களா, அதுலேருந்து ஷோல்டர்லேருந்து மெயின் டாட் அளவு எப்படி நம்ம எடுக்கணும்னு பாருங்கள். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணும் பொழுது இந்த ஷோல்டர் பிடிச்சது போக எந்த இடத்துல இந்த மெயின் டாட் வந்து இந்த பட்டி தையல் தெரியுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல தெரியுது. ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், கால் இன்ச் தள்ளி கீழே மார்க் பண்ணுங்கள் தையலுக்காக. அடுத்து சைடு அளவு அப்படியே இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், பட்டி தையல் தெரியுதுங்களா, கீழே தள்ளி ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில ஒரு டாட் தெரியும், அந்த இடத்துல சென்டராக ஒரு மார்க் பண்ணுங்கள், பட்டி தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொக்கி பட்டி வி பட்டி பிடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு மார்க் பண்ணுங்க கீழே. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. இப்போ நான் ஸ்கேலால் இதே போல் சேஃப் சேஃப் கொடுத்து இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ டாட்டோடைய அகலம் அளவு ப்ளவுஸில் எத்தனை இன்ச் பிடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ டாட்டோடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக ரெண்டரை இன்ச் வருது. அப்போ கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் தையலுக்கு விட்டது போக ரெண்டரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ரெண்டரை இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ இவங்க கப் ஷேப் ஷார்ப்பாக கேட்டிருக்காங்க, அதனால் ரெண்டரை இன்ச் அளவு வச்சு மறுபடியும் மூணு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். உங்களுக்கு கப் ஷேப் வந்து யாராவது ஷார்ப்பாக கேட்டாங்கன்னா நீங்கள் ரெண்டரை இன்ச் அளவு வைக்கிறீங்களா, மறுபடியும் மூணு இன்ச் வைங்க. கப் ஷேப் மீடியமாக போதும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டரை இன்ச் வச்சுக்கலாம். இப்போ உயரம் டாட்டோடைய உயரம் சரியாக நான் தையலுக்கு சேர்த்து மூன்றரை இன்ச் அளவு வைக்கிறேன். இப்போ ஷோல்டர்லேருந்து ஃப்ரண்ட்டோடைய உயரம் எத்தனை இன்ச் வருது, பதிமூணு வருது. அப்போ பதிமூணு இன்ச் அளவு வந்துச்சுன்னா நம்ம தையலுக்கும் சேர்த்து மூன்றரை இன்ச் அளவு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கச்சிதமாக இருக்கும். இதே வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டோடைய உயரம் வந்து பதினொன்றரை பன்னெண்டு இதே போலலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் தையலுக்கு சேர்த்து மூணு இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா கச்சிதமாக வந்துடும். இப்போ மெயின் டாட் மார்க் பண்ணியாச்சுங்களா. அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் இடையில இப்போ இந்த இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச் கொஞ்சம் இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் இடையில எத்தனை இன்ச் வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகலம் மூணு இன்ச் வருது. அவ்வளோதான். இதே போல் அப்படியே சென்டராக ஒரு கோடு.
இதே போல் சென்டராக கோடு போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெயின் டாட்லேருந்து ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணுங்கள். கம்மி பண்ணி அப்படியே ஆம்கோல் டாட்டு இந்த இடத்துல இருந்து அப்படியே நான் ஆம்கோல் டாட் வரைஞ்சிக்கிறேன். இப்போ த்ரீ டாட் மார்க் பண்ணி முடிச்சாச்சு, அவ்வளோதான். நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் கட்டிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி. மெயின் டாட் ஷார்ப்பாக வரணுங்கிறதுக்காக அப்படியே கொஞ்சம் வி ஷேப்பில் இதே போல் நான் வரைஞ்சிக்கிறேன். ஏன்னா இங்கே அடியில் கொஞ்சம் வி மாதிரி நம்ம ஷேப் கொடுத்துட்டோம் அப்படின்னா கப் ஷேப் நல்லா தூக்கி விடும், நல்லா எடுப்பாக இருக்கும். இப்போ நான் அந்த மேல் கோட்டோட கட் பண்ணிக்கிறேன்.
ப்ளூடூத் நம்பர் கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஃப்ரண்ட் அகலம் கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரவே வராது. அப்படியே கைக்குழியோடு சேர்த்து கட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து சைடு,
நம்பர் போட்டுருக்காங்களா?
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கலாம்.
ப்ளூடூத் நம்பர், அக்கௌண்ட் நம்பரை போடு.
இப்போ எல்லா இடத்துலையுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். சிசர் கட் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த அளவு மார்க் பண்ணணும் அப்படின்னா பட்டி கிளாத் தான். இப்போ இந்த பட்டி கிளாத் வந்து எப்படி நம்ம அகலம் கணக்கு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கோங்கள்ல, அப்படி இந்த ஃப்ரண்ட்டோடைய அகலத்தையே வைங்க. ஃப்ரண்ட் அகலத்தை விட பட்டியோட அகலம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம டாட் பிடிச்சிருவோம், பட்டியில் நம்ம டாட் பிடிக்க போகிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு கிளாத் பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட வைக்கலாம். இப்போ ஒரு ஸ்கேல் அளவு நான் மடித்து தைக்க மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து பட்டியோட உயரத்தை அளவு வச்சுக்கிறேன். அப்படி எந்த இடத்துல அந்த பட்டி தையல் தைத்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கால் இன்ச் மேலே மார்க் பண்ணுங்கள். அடுத்து சைடு, இந்த சைடுலேயும் அதே போல் தான் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக மேலே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து தையலுக்கு ஒரு கால் இன்ச் விட்டது போக ரெண்டரை இன்ச் அளவு வச்சுருந்தாங்களா, இப்போ நான் இந்த தையலுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு மூணு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். மூணு இன்ச் அளவு வச்சுட்டு அதுலேருந்து ஒரு இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா இவங்க கப் ஷேப் ஷார்ப்பாக கேட்குறாங்க அப்படின்னா நம்ம பட்டியும் அதே போல் நல்லா வளைச்சி விட்டு நல்லா வளைவு கொடுத்து வெட்டினா தான் கரெக்டாக வரும். இந்த ஷேப்பில் தான் நம்ம பட்டியும் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து கப் ஷேப் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஷேப்பில் நான் பட்டி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டி கிளாத் இதே போல் கட் பண்ணி எடுத்தாச்சுங்களா. இப்போ இது மடிச்சடிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணலான்னா அந்த எக்ஸ்ட்ரா அந்த நெக்கோட பீஸ்லாம் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இதில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். போதுமான அளவு இதே போல் இப்படி கட் பண்ணிக்கிங்க.
மூணு வருஷம் எடுத்துட்டு வந்துருக்கோம்.
இதே போல் இப்படி கட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வி பட்டி தைக்கிறீங்க அப்படின்னா அகலம் வந்து சரியாக ரெண்டு இன்ச் அளவு வைங்க. ரெண்டு இன்ச் டபுளாக இருக்கணும் கிளாத் வந்து. வி பட்டிக்கு மட்டும் ஒத்தையில் கொடுக்காதீங்க, டபுளாக கொடுத்து நீங்கள் தைச்சிங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து வி பட்டி அவங்க கொக்கி போட்டு இழுக்கும்போது கிளாத் வந்து கிளியாமல் இருக்கும். இதே வந்து கொக்கி பட்டிக்கு வந்து கிளாத்தை ரெண்டாக நீங்கள் மடித்து ஒரு இன்ச் அகலம் வர மாதிரி கட் பண்ணிக்கலாம். அடுத்து நெக் பீஸ். நெக் பீஸ் எப்படி நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ எனக்கு கிளாத் ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குது. இப்போ கிளாத் ஓரளவுக்கு நான் அதிகமாக இருக்கிறதுனால எந்த பக்கம் கிராஸில் நீண்டு கொடுக்குதோ செக் பண்ணிக்கிறேன். எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் நம்ம கிராஸில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கேலை இதே போல் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா கிளாத் நமக்கு அதிகமாக இருந்தால் நம்ம கிராஸ் பீஸ் வந்து நிறையா ஜாயிண்ட் போட தேவையில்ல, ஒரு மூணு பீஸே போதுமான அளவு நமக்கு. அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன் கிராஸ் பீஸ்.
அப்படிதான்
இப்போ தேவைக்கேற்ப ஒரு ரெண்டு மூணு பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதனால நேரடியாக இருக்கும்.
அவ்வளோதாங்க ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான். நீங்கள் இதை முறைப்படி நம்ம புரிஞ்சு கட் பண்ணனாவே ப்ளவுஸில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரவே வராது. நீங்கள் பயப்படாமல் கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ஒரு முறை ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி கஸ்டமருக்கு தச்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக எந்த மிஸ்டேக்கும் வராது. எனக்கு டைம் கிடைக்கிறப்ப நான் கண்டிப்பாக ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன்.
வந்துருச்சு.
அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து ஈஸியான முறையில் கட்டிங் பண்ணியாச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் கட்டிங் எந்த இடத்துல புரியல அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக சொல்லித்தரேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.
எடுத்துகிட்டு போனேன். ஐம்பது ரூபா போட்டிருந்தாங்க. நான் கொடுக்குறது கட்டை எடுத்துகிட்டு போனான் சார். கட்டை எடுத்துகிட்டு போனீங்கன்னா மாற்றிட்டு ஐம்பது ரூபா இது பண்ணு. ஆ இல்லை, அது வெத்தலை ஒரு அஞ்சு தான். ஆனால் சிக்கிட்டோம்.